ஸோ இன்றைக்கு வந்து வணக்கம் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கு வந்து கஞ்சி செய்ய போகிறோம். என்னென்னு சொன்னால், இந்த வீடியோ இப்படி எடுத்து போகிறதுக்கு காரணம் வந்து வீட்டில் சும்மா இருக்கிறதுக்கு டைம் போவதில்லை. அதே மாதிரி உங்களுக்கும் வீட்டில் சும்மா இருக்கிறதுக்கு டைம் போகாது. அதனால் இப்படி ஒரு சின்ன சின்ன விஷயங்களை செய்யல எங்களுக்கும் டைம் போகும், நீங்கள் இதை பார்க்கறதால உங்களுக்கும் டைம் போகும். அதான் நோக்க முடியும், வேறு ஒன்றும் இல்லை. ஒன்று ரெண்டு வீடியோ சும்மா பேம்பெல்லாம் விட்டு போட்டது நிறைய ஆட்கள் பார்க்குறீங்க, சந்தோஷமாக இருக்குது. ஸோ அதனால் இன்றைக்கு வந்து கஞ்சி கஞ்சி உங்களுக்கு தெரியும், இந்த தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரையான்னு சொல்லுவோம். நான் சின்ன இருக்கைக்க கஞ்சி குடிக்கிற ஊரில் கஷ்டத்தில். ஆனால் இப்போ அதே இங்கே வந்து பிள்ளைகளுக்கு வந்து ப்ரெஷனாக போயிட்டு கஞ்சி குடிக்கிறது வந்து அவைக்கு பெரிய சந்தோஷம். இப்போ இருக்கிற வீட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு நேரம் கஞ்சி கொடுத்தாலும் ரெண்டு பேருக்கும் அவ்வளோ சந்தோஷமாக இருக்குமேன்னு சொல்லிட்டுன்னா அவைக்கு வந்து கஞ்சி அவ்வளோ விருப்பம். இந்த கஞ்சி என்ன மாதிரி செய்கிறன்றதை பார்க்க போகிறோம். பழஞ்சோறு நேற்று என் சோறுக்குள்ள தண்ணி ஊற்றி வச்சிருக்கு. தேவையான சாமான் வந்து உப்பு, தேசிக்காய், வெங்காயம், மிளகாய், தயிர், கொஞ்சம் ஊறுகாய். ஸோ இதை வந்து என்ன செய்வோம்னு சொல்லிட்டுன்னா வெங்காயத்தை சின்ன சின்ன வெட்டிட்டு கொஞ்சம் மிளகாயும் சின்ன சின்ன வெட்டிட்டு எல்லாத்தையும் மாதிரி ஈஸியாக வேலை தான். கஞ்சி செய்கிறதெல்லாம் வந்து சரியான சுகமான வேலை தான், ஒன்றும் கஷ்டம் இல்லை. ஆனால் வந்து சின்ன பிள்ளையெல்லாம் வந்து பள்ளிக்கூடம் போய்க்கல காலை மேலே கஞ்சி தான் தெரியணும், கஞ்சியை குடிச்சிட்டு தான் ஸ்கூலுக்கு போவாங்க. ஆனால் இப்போ வந்து அதே கஞ்சியை வந்து குடிக்கிறது வந்து அப்போ கஷ்டத்தில் குடிச்சது. இப்போ வந்து அதை விரும்பி குடிக்கணும். சின்ன ஆக்களும் சரி பெரிய ஆக்களும் சரி உடம்புக்கு நல்ல மனுஷன். எனக்கு ஒரு நண்பர் ஒரு ஆள் இருக்கிற ஆம்ஸ்டர்டாமில், அவருக்கு வந்து கொலஸ்ட்ரால் சுகர் எல்லாம் இருந்தது. மூன்று மாதம் தொடர்ந்து காலை மேலே ஒரு வயத்தில் சோத்துக்குள்ள முதல் நாள் சோத்துல நிறைய தண்ணியை ஊற்றி வச்சுட்டு அடுத்த நாள் காலை மேலே குடிச்சு கொண்டு வந்தார். அவருக்கு மூன்று மாதத்தில் கொலஸ்ட்ராலும் போயிட்டு சுகரும் போயிட்டுன்னு சொல்லி சொல்கிறார். அவ்வளோத்துக்கு இந்த கஞ்சி வந்து குளுமையான சாமான், உடம்புக்கும் நல்ல ஆரோக்கியத்தை தரும் என்று சொல்லினோம். இப்போ கஞ்சிக்குள்ள வெங்காயத்தை போய் கொஞ்சம் கொளுத்தி போட்டிங்கன்னு சொல்லி சொன்னால் கொஞ்சம் எல்லாம் உளுந்து வேறு மேலே. ஸோ இப்போ வந்து ஒரு தேசிக்காயை ஊறுகாய் நல்லா விருப்பம். ஊறுகாயும் கொஞ்சம் போட்டிங்கன்னு சொன்னால் நல்லா இருக்குது. கணக்கையில் கொஞ்சம் அது வந்து ஊறுகாய் ஊரில் இருந்து செஞ்சு எடுத்து கொண்டு வந்தது. கொஞ்சம் ஊறுகாயும் போட்டுட்டு ஒன்றும் வெக்கப்படாமல் நல்லா கையை வச்சு நல்லா பிசைஞ்சு குழைக்கணும். ஏன் பிசைஞ்சு குழைக்கணுமான்னு சொல்லிச்சுன்னா அந்த சோறு வந்து கொஞ்சம் கரைகிற மாதிரி வரணும். எல்லாத்தோட மிக்ஸ் பண்ணி வெங்காயம் மிளகாய் எல்லாத்தோடையும் மிக்ஸ் பண்ணி வரையக்கலாம். அப்படியே குடிக்க கொஞ்சம் இதமாக இருக்கும். எனக்கு இப்போவே வாசம் தூள் கிளப்புது.